பாரதியை படம் பிடிக்கும். காடெல்லாம் பாவேந்தரின் களம் அமைக்கும். கடலெல்லாம் ஔவையின் களமிறக்கும். வீடெல்லாம் தமிழ் மொழியின் புகழ் மணக்கும்.
நானா பிடிச்சிக்கிட்டேன்.
தமிழ் ஒளியாலே அறிவு வெளிச்சம் பறந்திருக்கும்.
இதில் நான் புதுசு புதுசாக வந்தால் ஒரு ஃபோட்டோ கிளிக் மட்டும்.
தமிழன்னை வணங்கி, தமிழில் பிறந்து, தமிழால் வளர்ந்து, தமிழால் வளர்த்து, தமிழை உயர்த்தி, தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதுண்டோ என்பதற்கு சான்றாக வாழும் தமிழ் சான்றோர்களை வணங்கி, ஔவையார் அத்துணை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் அவர்களுக்கான தனித்தனியாக பண்டிகையும் விழாக்களும் உண்டு.
யாருமே லைவ் பார்க்கலடா.
ஆனால் இந்திய மண்ணில் வாழும் ஒவ்வொரு இந்தியனும் சேர்ந்து கொண்டாடும் விழாக்களில் மிக முக்கியமான நாள். எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் நாட்டு மன்னர் என்பதற்கு சான்றாக மக்களால் மக்களுக்காக மக்களை உருவாக்கிய ஒரு குடியாட்சி நாள். உலகின் மிக நீளமான அரசியலமைப்பு சட்டங்களில் ஒன்றான இந்திய அரசியலமைப்பு சட்டங்களில் அமலுக்கு வந்த நாள். 1935இலிருந்து பின்பற்றப்பட்ட பிரிட்டிஷ் ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கொண்ட ஒரு குடியரசு உருவான நாள். 1945இலிருந்து பின்பற்றப்பட்ட பிரிட்டிஷ் ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கொண்டு ஒரு குடியரசு உருவான நாள்.
கட்டியில நீ ஏன்டா இவன் மண்டைய?
நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
நன்றி.
அருமை அருமை. கடுகு சிரித்தாலும் காரம் குறையான்னு சொல்லுவாங்க. இந்த மாணவன் 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன்.
முடிச்சு விட்றா.
அதுவே ஒரு நிகழ்வு தான்.